ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. எல்லாமே இங்கே விசித்திரமாக இருக்குங்க. அந்த வீட்டில் தூந்ததுலேருந்து நம்ம மல்லிக்கு எல்லாமே பிரச்சனை மேலே பிரச்சனை தான். அவங்க என்ன நினைச்சாலும் அதில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையாக தான் வந்துட்டு இருக்கே தவிர அவங்களுக்கு எதுவுமே ஆறுதலாக இல்லவே இல்லை, விஜய் உட்பட. ஆனால் மல்லியை பொறுத்த வரைக்கும் அந்த வெண்பா குட்டி ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, அம்மா அம்மான்னு சொல்லிட்டு. அந்த குழந்தையும் இல்லைன்னா மல்லியோட நிலைமை திண்டாட்டம் ஆயிடும். அது யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ என்ன புதுசாக ஒரு இது நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியோட பெரியம்மா நம்ம ஆசையாக ஃபோன் பண்ணியிருக்காங்க மல்லிக்கு. அதுக்கு எதுக்காக பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து கொரியரில் உன் கல்யாண ஆல்பம் அனுப்பிச்சேனே பார்த்தியா அப்படின்றதும், என்ன அனுப்பிச்சிங்க என்ன அனுப்பிச்சிங்க அப்படின்னு சொல்றது, இன்னும் நீ பார்க்கலையா, அடைச்சி போய் பாரு, நான் கொரியரில் எப்பயோ அனுப்பிச்சிட்டேன், நீ எவ்வளோ அழகா இருக்க, நீயே போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷத்தோட சொல்லிட்டு இருக்காங்க. அதை பார்த்தா நம்ம மல்லிக்கு யாருக்கிட்ட அனுப்பிச்சிங்க என்ன அனுப்பிச்சிங்கன்னு தெரியலையே பெரியம்மா, எதில் அனுப்பிச்சிங்க, ஐயோ எனக்கு வேற குழப்பமா இருக்கே, யார் கையில் அது மாட்டுச்சோ, எவ எந்த சீனை போட்டாலும் தெரியலையே, அதை தூக்கி குப்பையில போட்டாலும் என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு, சரி சரி நான் இப்போ பார்க்குறேன் நீங்கள் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் அந்த ஹாலில் உட்காந்து வெட்டி பேசி பேசிருக்காங்க. அவங்க கிட்ட போய் எனக்கு ஏதாச்சும் கொரியர் வந்ததா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்ன கொரியர் எனக்கெல்லாம் தெரியாது, இல்லை கொரியர் வந்ததுன்னு எங்கள் பெரியம்மா தான் சொன்னாங்க, தயவு செஞ்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, வந்துச்சு, அது அந்த ஸ்டோர் ரூம்ல கிடக்க போய் பார்த்து எடுத்துக்கப்போ, குப்பையோட குப்பையா நாங்கள் போட்டு வச்சிருக்கோம் அப்படின்னு. எது குப்பையோட போட்டு வச்சிருக்கீங்களா, உங்களை வந்து கவனிச்சுக்கிற இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கடகடகடன்னு போறாங்க நம்ம மல்லி. போனவங்க அங்கே இருக்கிற ஸ்டோர் ரூம்ல இருக்கிற எல்லாத்தையும் திறந்து திறந்து பார்க்குறாங்க. ஐயோ என் கல்யாண ஆல்பம் எங்கே போச்சோ தெரியலையே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்த்தா மயக்கம் வந்தது. ஏன்னா அங்கே மயக்க மருந்தா தடவி வச்சிருக்காங்க. அங்க இருக்கிற ஒரு டிராயரை திறந்த உடனே அங்க மயக்க மருந்து வந்து அவங்க முகத்துல விழுந்தது. அதுக்கப்புறம் என்ன, எல்லாரும் மயக்கத்துல வந்து ரொம்பவே இதுவா உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க அங்கேயே மயங்கி விழுந்துடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு விஜய் வீட்டுக்கு வராரு. விஜய் வந்ததும் வராதுமா, விஜய் வந்ததும் வராதும் வாய்க்கு வர்றது வராது எல்லாத்தையும் சொல்லி ஓவரா சீனை போட்டுருந்தாங்க இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும். அதுக்கப்புறம் என்ன, மல்லி மகன் தான் படிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா ஒரு பக்கம், அவ எங்க போய் தொலைஞ்சானே தெரியல, யார் யாரோ கூப்பிட்டு வராங்க, யார் யாரோ கூப்பிட்டு போறாங்க, அவ நினைச்சது மட்டும் தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ ஓரா சீனை போட்டுட்டு இருக்கா. அவ போய் நாங்க சொல்றதை கேட்பாளா, நீ என்ன நினைச்சிட்டு இருக்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா ஒரு பக்கம் ரொம்பவே ஏத்தி ஏத்தி விட்டுட்டு இருக்க. இன்னொரு பக்கம் அந்த ராஜி இருந்துகிட்டு அவ யார் கூட வேணாலும் வரா, யார் கூட வேணாலும் போறா, எந்த நேரத்துக்கு வேணாலும் வரா, அவ போய் நாங்க சொல்றதை கேட்பாளா, அப்படிப்பட்டவளதான் நீங்க கூட நல்லவன் நம்புறீங்க, போங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு அவளை உள்ள போயிடுறா. அதுக்கப்புறம் எங்கதான் போயிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஸ்டோர் ரூம்ல இருந்து ஒரு சத்தம். என்னடா சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இருமல் சத்தம், அது நம்ம மல்லியோட சத்தமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு ஓடி வந்து பாக்குறாரு. அவர் ஸ்டோர் ரூம்ல மயங்கி கிடக்குறா. ஐயோ மல்லி தங்கமே என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பதறி போயிடுறாரு நம்ம விஜய். பதறி போனவர் என்னாச்சு ஏதாச்சுன்னு ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு விடுன்னு ஓடி போனா அவங்களுக்கு வீக்சிங் ப்ராப்ளம் அதிகமாயிருக்கு, அதனாலதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, மல்லியை காப்பாத்து அப்படின்னு சொல்லிட்டு குருகுருன்னு ஓட அதுக்குள்ள அவங்க வந்து ரொம்ப சீரியஸ் ஆயிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ஐயோ இப்படிலாம் ஆகிப்போச்சு எனக்கு மல்லிக்கு, என் மல்லி இல்லைன்னா என் வெண்பா குட்டி என்ன பண்ணுவாளோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்க ஒரே சீரியஸாக போயிட்டு இருக்கு. ஆனாலும் இந்த ரஞ்சிதாவுக்கும் அந்த ராஜேஸ்வரிக்கும் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லைங்க. எப்போ பார்த்தாலும் அவளை அழிக்கணும், அவளை வந்து வீட்டை விட்டு தோத்தணும், இதே தான் மனசுல வச்சிருக்காங்க தவிர வேற எதையும் அவங்க நினைச்சிட்டு இருக்கிறது இல்லை. இப்படியே இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு அவங்க காட்டுல மழை நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பா நம்ம மல்லியோட ராஜ்யம் தான் அந்த வீட்டுல இருக்க போது.